வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் இருக்குல்ல, கோவிலின் உள்ளே தங்களது வளர்ப்பு நாயை அழைத்து சென்ற குடும்பத்தினர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கார்டை பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த நியூஸ் கார்டுக்கு இரண்டு வகையில் ஃபீட்பேக் வருது. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் பொதுவானவர் கடவுள், அப்போது வளர்ப்பு நாயை அழைத்து செல்றதுல என்ன தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இது தப்பு, அப்படியெல்லாம் கூட்டிகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்ன மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை கைத்தறி நகரில் மதுபான கடை திறக்க தடை விதிக்க கோரி ஒரு வழக்குங்க. இந்த வழக்குல நீதிமன்றம் தமிழக அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணி கேள்வி எழுப்பியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பக்கம் டாஸ்மாக் கடைகளை திறந்துட்டு இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா போதை மறுவாழ்வு மையத்தை வந்து அமைக்கிறது கவர்மெண்ட்டு. நம் வீட்டு பிள்ளைகளுக்கு இப்படி செய்வோமா? மதுபான கடை, ஆன்லைன் ரம்மி ரெண்டுமே கொலை செய்பவை தான். கவர்மெண்ட் ஏன் மதுபான கடைகளை நடத்தணும்? கவர்மெண்ட்டுக்கு வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க தமிழக அரசாங்கத்தை. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போறோம்? amitsha திட்டவட்டமாக என்ன சொல்லிட்டாரு? 2026 கூட்டணி ஆட்சி தான், இந்த கூட்டணி ஆட்சியில் பாஜக டெஃபினட்டாக அங்கம் வகிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு amitsha சொல்லிட்டாரு. அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னாள் அமைச்சர்களுக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. யாரும் பொதுவெளியில இது குறித்து கருத்து தெரிவிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்க உளுந்தூர்பேட்டையில் நடந்த ஒரு அதிமுக நிகழ்ச்சியில வரக்கூடிய தேர்தலில் தனி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் அவர் சொல்லலை. என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தலை. தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வேர்டையை அவர் பயன்படுத்த மாட்டாருங்க. அதிமுக ஆட்சி அப்படின்னு தான் சொல்றாரு எங்க போனாலும் எல்லா இடத்துலையும். இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ நம்ம இதை பத்தி பேசினா திமுகவை ஜெயிக்க வைக்க கூட்டணியை உடைக்க பார்க்கறியா அப்படின்னு சில பேர் என்னைய கமெண்ட் செக்ஷன்ல திட்டிக்கிருக்காங்க. எப்படி திமுக அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடஞ்சிச்சுன்னா அது திமுகவுக்கு தானே அது ஃபேவரா அமையும், அப்போ கூட்டணியை திட்டமிட்டு உடைக்க வந்து பிளான் பண்றீங்களா அப்படின்னு சில பேர் கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தோணுதில்ல, அதே மாதிரி அதிமுகவுக்கு தோணணும். பாஜக தான் எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும், பாஜக மட்டும் எல்லாத்தையும் விட்டு கொடுத்து திமுக ஆட்சியை வீழ்த்தணும் அப்படின்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதுதான் தப்பு. நான் வந்து தொடர்ந்து சொல்றேன், அதிமுகவும் அதுக்கு ஈக்குவலாக சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும். பாஜக சைட்ல இருந்து தொண்டர்கள் சைட்ல இருந்து வைக்கக்கூடிய ரெண்டு டிமாண்ட் என்ன? ஒன்று தொகுதி பங்கீடு, டீசெண்டாக இருக்கணும். 2024 மக்களவை தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் 11% மேலே ஓட் ஷேர் bjp வாங்கியிருக்கு. அதுக்கு ஏற்றாற் போல் தொகுதி பங்கீடு இருக்கணும் ஒன்று. ரெண்டாவது, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேணும். இது ரெண்டு தான் bjp கேட்குறாங்க. அதுவே தப்பு, அது எப்படி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கலாம் அப்படின்னு அதிமுக சொல்றத எப்படி அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? இப்படி அதிமுக சொல்றாங்கன்னா அது தப்புன்னு சொல்ல தானே வேணும். தப்புன்னு சொல்றதுனால கூட்டணியை உடைக்க பார்க்குற அப்படின்னு சொல்றது எப்படி சரியான ஒரு வாதமாக இருக்க முடியும்? இப்போ பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்கிறதுனால எவ்வளவு பெனிஃபிட் அதிமுகவுக்கு இருக்குன்னு பாருங்களேன். 2024 அதிமுக 20% ஓட் ஷேர் வாங்குறாங்க. 2026 பார்த்தீங்க அப்படின்னா அது இன்னும் ட்ராப் ஆகும். கூட்டணி இல்லாமல் 2024 மாதிரியே அதிமுக தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா அதிமுக பெறக்கூடிய ஓட் ஷேர் இன்னும் ட்ராப் ஆகும். ஏன் சொல்றேன் அப்படின்னா விஜய் புதுசாக வராரு, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை விஜய் ஒரு பக்கத்து பிரிப்பாரு. 2024 மாதிரியே பாஜக தலைமையில் ஒரு அணி அமைத்து அண்ணாமலை திமுகவுக்கு எதிரான வாக்குகளை ஒரு பக்கத்து பிரிப்பாரு. அதிமுகவோடு கூட்டணி அப்படிங்கிறதுனால தான் நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய தலைவராக இருக்காரு. இல்லைன்னா அண்ணாமலை தான் மாநில தலைவராக இருப்பார். அப்போ திமுகவுக்கு எதிரான வாக்குகளை அண்ணாமலை ஒரு பக்கத்து பிரிப்பாரு, விஜய் ஒரு பக்கத்து பிரிப்பாரு, பேலன்ஸு அதிமுகவுக்கு போகும் திமுகவுக்கு எதிரான வாக்குகள். அப்போ 20% 2024 இன்னும் குறையும். கிட்டத்தட்ட 15 விழுக்காடு, 15 விழுக்காடுக்கு குறைவாக அதிமுக வாக்குகள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் வந்திருக்கும். 15% விட டிராப் ஆயிருக்கும். அப்போது அது அதிமுகவுக்கு எவ்வளோ பெரிய இழப்பு. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க பாஜக, அதிமுகவோடு கூட்டணி அமைச்சு ஒரு வலிமையான கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்காங்க. ஒன்று. ரெண்டாவது, 2024 20% ஓட் ஷேர் வாங்கியிருக்காங்களா அதிமுக, அதை விட கூடுதலாக தான் 2026 அதிமுக வாங்குவாங்க. ஏன்னா bjp யுடைய சப்போர்ட்டும் இருக்கு. ரெண்டு. மூணாவது, திமுகவை வீழ்த்துவதற்கான ஒரு வாய்ப்பு இப்போ இருக்கு அதிமுகவுக்கு. இந்த கூட்டணி அமையலை அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. ஈஸி வின் யாருக்கு? திமுகவுக்கு. இப்போ என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா விஜய் திமுகவுக்கு போகக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய வாக்குகளையும் விஜய் வந்து பிரிப்பார். அப்படி இருக்கும்போது இது நான்கு முனை போட்டி அப்படிங்கிறதுனால வாய்ப்பு இருக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு. அப்ப இவ்வளவு விஷயத்தை பாஜக கூட்டணி ஏற்படுத்தினதுனால நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதிமுக ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுக்கறதுல தப்பு இல்லைல்ல. இதை தான் தொண்டர்கள் சொல்றாங்க. இதை சொன்னாலே கூட்டணியை உடைக்க பார்க்குற அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்கிறது டெஃபினட்டா என்னைய பொறுத்த வரைக்கும் சரியான வாதமாக இருக்காது. நான் தான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, பாஜக தான் எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க பொறுமையாக கூட அவங்க வளரலாம். modi யுடைய சாதனைகளை பொதுமக்கள்கிட்ட எடுத்து சொல்லியும், ஹிந்துத்துவ கொள்கைகளை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தும், ஆளுங்கட்சியை மிக கடுமையான எதிர்த்தும் அண்ணாமலை எப்படி தானே லாஸ்ட் 3-4 வருஷத்துல கட்சியை வளர்த்தாரு.
3% 11% இப்படி தான் வளர்த்தாரு. மோடியுடைய சாதனையை எடுத்து சொல்லி ஹிந்துத்துவ கொள்கையை பொதுமக்கள்கிட்ட சேர்த்து திமுகவை கடுமையாக விமர்சனம் பண்ணி தான் வளர்த்தாரு. அது மாதிரி வளர்த்துட்டு போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உடனே ஆட்சிக்கு வர முடியாது, ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆகும். ஆனால் நிரந்தரமான தீர்வாக இருக்கும். நிரந்தரமாக bjp தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. இப்படி திராவிட கட்சிகள்கிட்ட மாறி மாறி கூட்டணி அமைக்கிறதுனால, அதுவும் வளர்ச்சி சார்ந்த தொகுதி பங்கீடு இல்லாமல் கொடுக்கக்கூடிய தொகுதிகளை வாங்கிட்டு போட்டிடுறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறதான் பார்வை. இப்போ திமுகவுடைய கூட்டணியில் காங்கிரஸ் நிறையா சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காங்க. அதனால காங்கிரஸ் வளர்ந்துச்சா? இல்லை இல்லை. அதனால தான் தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும். தொகுதி பங்கீடு ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஆட்சி அதிகாரத்தில் பங்குக்கு வர முடியும். ஒரு நிறையா சட்டமன்ற உறுப்பினர்கள் 30க்கு மேலே இப்போ பாஜகவுக்கு இருக்காங்க அப்படின்னா டெஃபினட்டாக ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபர்ஸ்டே தொகுதி பங்கீடு தான், அதை விட்டுறாதீங்க அப்படின்னு தான் தொண்டர்கள் சொல்கிறாங்க. இது எப்போதுமே கூட்டணியை உடைக்கிற கணக்குக்கு வராது. இது நியாயமான ஒரு டிமாண்டு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.